சிவமாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவமாருதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மகா சிவராத்திரி நேர விரத முறைகள் மற்றும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் இப்பதிவில் நாம் பார்ப்போம், வாருங்கள். சிவபெருமானின் வாழ்வில் அன்று நடந்தவற்றில் பல விளக்கங்களை கொண்ட மகா சிவராத்திரி இந்துக்களும் சிவ பக்தர்களும் ஒவ்வொரு ஆண்டும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஒரு பண்டிகை மற்றும் நிகழ்வாகும். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஆற்றல் மிக்க இரவுகளில் ஒன்றாகும். மேலும் சிவபெருமானின் பெயரில் வெளிவிடப்படுவது இந்நாளில் பல அற்புதங்களை செய்கிறது. காற்று பக்தி, அன்பு, மூல சக்தி மற்றும் நிச்சயமாக ஓம் நமச்சிவாயா என்ற கோஷத்தால் நிரம்பியுள்ளது. மக்கள் பகல் முழுவதும் இரவும் பகலும் பிரார்த்தனை செய்து தியானிக்கிறார்கள். ஆழ்ந்த தியானத்தில் பிரார்த்தனையில் அமர்ந்து தெய்வீகத்திடம் தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். மகா சிவராத்திரியின் முக்கியத்துவம். உலகெங்கிலும் உள்ள சிவபக்தர்களுக்கு மகா சிவராத்திரி என்பது குறிப்பிடத்தக்க மற்றும் முக்கியமான நாட்களில் ஒன்றாகும். சிலருக்கு சிவராத்திரி என்பது பல நூற்றாண்டுகளின் காத்திருப்பு, தவம் மற்றும் சதானாவுக்கு பிறகு சிவனும் பார்வதியும் இறுதியாக இணைந்த நாளாகும். இன்னும் சிலருக்கு அது பிரபஞ்சத்தின் படைப்பு, பாதுகாப்பு மற்றும் அழிவின் நடனமான தாண்டவத்தை நிகழ்த்திய இரவாகும். மேலும் சிலருக்கு சிவபெருமான் பூமிக்கு, குறிப்பாக அவரது நகரமான காசிக்கு இறங்கி கடவுள்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் மனிதர்களிடையே மகிழ்ச்சியை பரப்பும் நாளாகும். சிலர் மகா சிவராத்திரியை பக்தியுடன் கடைபிடிப்பது கடந்த கால பாவங்களை நீக்கி மோட்சத்திற்கு வழிவகுக்கும் என்று நம்புகிறார்கள். இந்த இரவில் விழித்திருப்பது ஆன்மீக வளர்ச்சியை தருகிறது என்றும், இந்நாளில் உண்ணாவிரதம் இருப்பது உடலையும் மனதையும் நச்சு நீக்குகிறது என்றும், இது ஒரு ஆழமான தனிப்பட்ட மற்றும் தூய்மைப்படுத்தும் அனுபவமாகும் என்றும் கூறப்படுகிறது. மகா சிவராத்திரியின் சடங்குகள் மற்றும் பூஜை விதிகள். சிவராத்திரி நாளில் பக்தர்கள் சிவபெருமானின் ஆசிகளை கேட்டு பெறவும் அதற்கு தகுதி உடையவர்களாகவும் இருக்க கடுமையான சடங்குகளை பின்பற்றுகிறார்கள். மேலும் இந்த சடங்குகளில் பெரும்பாலானவற்றை வீட்டிலேயே செய்ய முடியும் என்றாலும் சிலர் அவற்றை பிரபலமான சிவன் கோவில்களிலோ அல்லது தங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள கோவில்களிலோ செய்ய விரும்புகிறார்கள். பக்தர்கள் சூரிய உதயத்திற்கு முன் அதிகாலையில் எழுந்து கங்கா ஜலம் அல்லது தண்ணீரில் குளித்துவிட்டு பின்னர் சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு வீட்டில் கோவிலை சுத்தம் செய்வார்கள். இந்த நாளில் குறிப்பாக பூஜை செய்யும்போது மக்கள் வெள்ளை அல்லது காவி நிற ஆடைகளை அணிவார்கள். பலர் சிவன் கோவில்களுக்கு சென்று சிவலிங்கத்திற்கு நீர், பால் மற்றும் வில்வ இலைகளை அர்ப்பணிக்கிறார்கள். மேலும் பால், தயிர், நெய், தேன் மற்றும் சர்க்கரை கலந்த பஞ்சாமிரதத்தால் சிவபெருமானை வழிபடும் ருத்ராபிஷேக சடங்கிலும் பங்கேற்கின்றனர். மக்கள் ஒன்றாக அமர்ந்து ஓம் நம சிவாயா என்று உச்சரிக்கும் அல்லது தனிப்பட்ட இடத்தில் அதை செய்யும் குழு மந்திர அமர்வுகளும் உள்ளனர். பல பக்தர்கள் பொதுவாக நிர்ஜல விரதம் என்று அழைக்கப்படும் முழு நாள் விரதத்தையும் கடைபிடிக்கின்றார்கள். மேலும் சிவபெருமான் மீது மிகுந்த பக்தியுடனும் அன்புடனும் இதை செய்கிறார்கள். உண்மையில் அவர்கள் நான்காவது பிரகாரத்திற்கு பிறகு அதிகாலையில் மட்டுமே இந்த விரதத்தை முடிக்கிறார்கள். அதற்கு முன் அவர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து மந்திரங்களை உச்சரிப்பார்கள், பஜனைகளை பாடுவார்கள், தியானிப்பார்கள். இந்த இரவில் விழித்திருந்து சிவபக்தியில் மூழ்குவது மக்கள் அவருடைய தெய்வீக சக்தியையும் ஆசீர்வாதங்களையும் பெற உதவுகிறது என்று கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி விரத விதிகள். சிவராத்திரி விரதம் சூரிய உதயத்தில் தொடங்கி நான்காவது பிரகாரம் முடிந்த மறுநாள் காலை வரை தொடர்கிறது. பக்தர்கள் தசாம இயற்கையான எந்த உணவையும் சாப்பிடுவதில்லை. மேலும் வெங்காயம், பூண்டு, மது, அசைவ இறைச்சிகள் போன்றவற்றை தவிர்ப்பார்கள். உண்ணாவிரதம் இருக்கும் பக்தர்கள் நாள் முழுவதும் அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். கோபத்தை தவிர்க்க வேண்டும். ஆன்மீக நடவடிக்கைகளில் அந்த நாளை கழிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிவலிங்க அபிஷேகம். மகா சிவராத்திரியின் மிக முக்கியமான பகுதிகளில் அபிஷேகம் செய்வதும் ஒன்றாகும். மேலும் சிவபெருமானுக்கு வழங்கப்படும் வெவ்வேறு பிரசாதங்கள் வெவ்வேறு அர்த்தங்களையும் முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளனர். உதாரணமாக, சிவலிங்கத்திற்கு படைக்கப்படும் பால் அமைதியான வாழ்க்கைக்கு ஆசீர்வாதங்களை தரும் என்று நம்பப்படுகிறது. தேன் வாழ்க்கையிலும் உறவுகளிலும் செழிப்பையும் இனிமையையும் ஈர்க்கும் என்று கூறப்படுகிறது. சிவபெருமானுக்கு படைக்கப்படும் தயிர் குளிர்ச்சியான விளைவை அளித்து நல்ல ஆரோக்கியத்தை தருகிறது. மேலும் வில்வ இலைகள் அல்லது பேல்பத்ரா சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமானதாக நம்பப்படுகிறது. சிலர் சிவபெருமானுக்கு கரும்பு சாறு, கங்கா ஜலம் மற்றும் சந்தனத்தையும் படைக்கின்றனர்.
சிவபெருமானுக்கு பூஜை செய்ய உகந்த மலர்கள் மற்றும் அதன் பயன்கள். வில்வ இலை வழிபாடு. வில்வ இலை இல்லாமல் சிவ வழிபாடு முழுமை பெறாது. புராணங்களின்படி லக்ஷ்மி தேவியின் வலது திருக்கரத்தில் இருந்துதான் வில்வ மரம் உருவாக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. சிவ வழிபாட்டில் வில்வ இலைகளை வைத்து பூஜித்தால் எல்லா பாக்கியங்களும் கிடைக்குமாம். தும்பைப்பூ வழிபாடு. சிவபெருமானை பிரார்த்தனை செய்ய தும்பை பூவை வைத்து வழிபடுவதால் நம்முடைய பாவங்கள் நீங்கும், மேலும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் எனவும் நம்பப்படுகிறது. எருக்கம்பூ வழிபாடு. முன் ஜென்ம பாவங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் சிவபெருமானை எருக்க மலர் கொண்டு வழிபாடு செய்வார்கள். அதனுடன் உடல், மனம் ஆகிய இரண்டாலும் செய்த பாவங்களும் இந்த பூவினால் சிவபெருமானை வழிபடும் போது மன்னிக்கப்படும் என்பது ஐதீகம். தாமரைப்பூ வழிபாடு. சிவனின் அருளால் செல்வத்தை பெற நினைப்பவர்கள் தாமரை பூ வைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளை, இளஞ்சிவப்பு, நீலம் போன்ற தாமரை மலர்கள் இருந்தாலும் சிவனை வழிபட நீல தாமரைதான் ஏற்றது. அலரிப்பூ வழிபாடு. நினைத்ததை காரியம் நிறைவேற அலரிப்பூ வழிபாடு. நினைத்த காரியம் நிறைவேற சிவபெருமானுக்கு அலரி பூவை வைத்து வழிபடலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பூவால் வழிபாடு செய்யலாம். வெள்ளை அலரி மலரை வைத்து சிவனை வழிபட்டால் மனதுக்கு விருப்பமான மனைவி அமைவார்கள் என்பது நம்பிக்கை. ஊமத்தம் மலர் வழிபாடு. மகா சிவராத்திரி தினத்தில் சிவலிங்கத்திற்கு ஊமத்தம் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் விஷ ஜந்துக்களின் ஆபத்து விலகும், கண் தொடர்பான நோய்கள் மறையும், சிவபெருமான் அருள் இம்மலரினால் பெற முடியும் என்பதும் ஐதீகம். ரோஜா பூ. சிவபெருமானை மனமுருகி நினைத்து ரோஜா மலர்களை கொண்டு வழிபட்டால் பத்து ஆண்டுகள் செய்த யாகத்திற்கு சமம் என புராணம் தெரிவிக்கிறது. வெறும் எட்டு மலர்களால் சிவபெருமானை வழிபடும் நபர்கள் கூட கைலாச பதவியை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவ வழிபாட்டுக்கு தனி பலன்களும் மகத்துவமும் கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்திலும் சிவனுக்கு பிடித்த மலர்கள் சூடி வழிபாடு செய்வது நல்ல மாற்றங்களை கிடைக்க செய்யும் என கூறுகிறார்கள். எந்தெந்த மாதத்தில் என்ன மலர்களை கொண்டு வழிபடலாம் சிவனை? சித்திரை மாதத்தில் சிவ வழிபாடு செய்பவர்கள் பாலாசம் என்ற ஒரு வகை மலரால் வழிபடலாம். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும், மனதிற்கும் நிம்மதி பெறலாம். வைகாசியில் புன்னையும் ஆனியில் வெள்ளெருக்கு வைத்து சிவனுக்கு அர்ச்சதித்து வழிபட்டால் உங்களுக்கு இருக்கும் கெட்ட எதிர்ப்புகள் விலகும். ஆடியில் அலரி சார்த்தி சிவனை வேண்டிக் கொண்டால் சிறப்பு. ஆவணியில் செம்பக மலர்களால் வழிபாடு செய்தால் கடன் தொல்லை நீங்கி வாழ்க்கை வளமாகும். புரட்டாசியில் கொன்றை மலர்களாலும் ஐப்பசியில் தும்பை பூக்களாலும் கொண்டு வழிபட்டால் தொழில் விருத்தி அடையும், உத்தியோகம் நல்ல முன்னேற்றம் காணும். கார்த்திகையில் கத்தரி பூவும் மார்கழியில் பட்டி எனும் பூவும் வழிபாட்டுக்கு ஏற்றது. தையில் தாமரை மலர்கள்தான் பூஜைக்கு ஏற்றது. அதை வைத்து அலங்கரிப்பதும் பிரார்த்தனை செய்து கொள்வதும் சிவனிடமிருந்து மிகுந்த பலன்களை பெற்றுத்தரும். நன்றி.
சிவமாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவமாருதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.